திமுக நடந்து வரும் இந்த உட்கட்சி பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க? சமீபத்துல மதுரையில இருக்கக்கூடிய அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி ஸ்டாலின் அவர்களே நேரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. என்ன காரணம்?
திமுகவுக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கின்றன அப்படிங்கிறது ரெண்டு மூணு வருஷமாவே நம்மளுக்கு தெரியும். முதல்ல அது உள்ளாட்சி தேர்தல் நடந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல உள்ளாட்சி தேர்தல் நடந்த போது அந்த மேயர் பதவிகளுக்கெல்லாம் பயங்கரமான போட்டிகள்லாம் ஏற்பட்டது. பல இடங்கள்ல கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய மேயர் பதவியை dmk காரங்களே புடுங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களெல்லாம் பதவியை இறங்க சொல்லி முதல்வர் வேண்டிக்கிட்டாரு. பல பேர் முதல்வருடைய வேண்டுதலை கூட உதாசீனப்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் கழிஞ்சு, அதாவது ரெண்டு வருஷம் முன்னால, இப்போ ரெண்டு வருஷம் முன்னால மேயர்களுடைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணாங்க. ஒரு நாலஞ்சு இடங்கள்ல மேயர் சேஞ்சஸ் சேஞ்சஸ் பண்ணாங்க. கோயம்புத்தூர் மேயர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தென் தமிழகத்திலே கூட மேயர் மாற்றம், இந்த பஞ்சாயத்து தலைவர்கள் மாற்றத்துல எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அ அடிதடிலாம் நடந்தது. KNNehru கலந்து கொண்ட மீட்டிங்ல கூட பல பெண்கள் தங்களுடைய ஆற்றமையை வெளிப்படுத்தினார்கள். நாங்க த நாங்க ஐம்பது வருஷமா அந்த கட்சியில ஒரு இருக்கோம், எங்களுக்கு எந்த விதமான பதவியும் கிடைக்கல, இன்னும் போஸ்டர் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க ரொம்ப உள்ள குமுறல்கள்லாம் சொன்னாங்க. ஒரு ஒரு இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அடிதடி வரைக்கும் போயிட்டு இருந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து மதுரையில எப்பவுமே உங்களுக்கு இருக்கிற அந்த ப்ராப்ளம், அதாவது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் இவருக்கும் இருக்கிற அந்த ப்ராப்ளம் ரொம்ப வருஷமாவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அங்க வந்து அங்க அந்த மாவட்ட செயலாளர் தளபதி, அப்புறமா மூர்த்தி, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சு பழனிவேல் தியாகராஜனுக்கு எதிரான சில நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு கோல்டு வார் மாதிரி அவங்க ஒத்துழையாம இயக்கம் சொல்லுங்க, ஆனா கோல்டு வார்னு சொல்லுங்க, பனிப்போர் அப்படிம்பாங்களே, அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது அதனால இது dmk பொறுத்த வரைக்கும் இது ஒரு புதிய விஷயமே கிடையாது. உட்கட்சி பூசல்கள் எக்கச்சக்கமா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து மண்டல வாரியாக மண்டல பொறுப்பாளர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு முதல்வர் கட்சி தலைவர் Mkstalin. அதாவது மண்டல தலைவர்கள் எல்லாம் அந்தந்த மண்டலங்கள்ல போய் கட்சி தலைவர்களோட பேசி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பூசல்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணணும், அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒத்துழைப்பு இதெல்லாம் அதிகப்படுத்தணுங்கிற மாதிரி சொன்னாரு. ஏ ராஜா நார்த் வட தமிழகம் வந்திருந்தாரு, KNNehru டெல்டாக்கு போனாரு. அதே மாதிரி மற்ற அமைச்சர்களும் அங்க போயிருந்தாங்க. தங்கம் தென்னரசு, பன்னீர்செல்வம் மாதிரியானவங்கெல்லாம் அவங்க அவங்க இடத்துக்கு போய் அதெல்லாம் பண்ணினாங்க. ஆனாலும் உட்கட்சி பூசல் தீரவில்லை அப்படிங்கிறது முதல்வருக்கு தெரியும். முதல்வருக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணாரு, உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சாரு. அதன்படி என்ன, கட்சி நிர்வாகிகளை நேரடியாக நானே ஆய்வு செய்கிறேன், நானே அவர்களுக்கு அவர்களுடன் பேசி அவர்களுடைய அவர்களுக்கு இடையில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துகிறேன், அவர்களுக்கு இடையில் இருக்கும் இந்த பூசல்களை முட்டு மோதல்களை நானே தீர்க்கிறேன் அப்படின்ட்டு இறங்கினாரு. அது எவ்வளவு தூரம் போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் அந்த பூத் லெவல் கமிட்டி மெம்பர்லேருந்து ஆரம்பிச்சு மாவட்ட செயலாளர் வரைக்கும் நீங்க கூட்டிட்டு வந்து அறிவாலயத்துல உட்காத்தி வச்சு ஒன் டு ஒன் இன்டர்வியூ பண்ணினீங்கன்னு சொன்னா மண்டை குழம்பி போயிடும் சார். உடன்பிறப்பே வா அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து ரொம்ப பெரிய வெற்றி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, முதல்வரை பார்க்கறதுக்கு போகிற அந்த ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி தலைவர்கள், அவங்க எல்லாருமே என்ன, அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, முதல்வருடைய மனம் நோகாமல் பேசுங்கள், நீங்க உண்மையெல்லாம் எடுத்து சொல்லிவிடாதீங்க, புட்டு புட்டு வச்சிடாதீங்க. அதாவது இவர் சொன்னார் பாத்தீங்களா, போட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டு duraimurugan சொன்னார் பாருங்க, இடிக்கும் சிபிஐக்கும் போட்டு கொடுத்துறாதீங்கடா அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது மாதிரி நான் மாவட்ட செயலாளர்களை பற்றி தவறாக யாரும் போட்டு கொடுத்துறாதீங்க. ஏற்கனவே நம்ம முதல்வருக்கு வந்து வயசாயிடுச்சு, அவருக்கு வந்து ஏகப்பட்ட உடல் கோளாறுகள்லாம் இருக்கு, ஆரோக்கிய கோளாறு இருக்கு, அதனால அவருடைய மனம் கோணாம நடந்துக்குங்க அப்படின்னு சொன்னா முதல்வருக்கு எப்படி தெரியும் கட்சியில என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அதெல்லாமே என்ன ஆயிட்டு இருக்குன்னு கேட்டோம்னா பூசி மொழிகிக்கிட்டு இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் சம்பந்தப்பட்ட பொறுப்பில் இருப்பவர்களும். அந்த மாவட்டம் அந்த மாவட்டத்திற்கு யார் அமைச்சர் பொறுப்பா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதெல்லாம் பூசி மொழிகிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல பிடிஆர் மீது அந்த இன்னமும் அந்த அதிருப்தி இன்னும் குறையாம இருக்கா?
அண்டர் the car
தலைமை மீது, தலைமையில பிடிஆர் அந்த வெளியிட்டு ஒரு ஆடியோ இன்னமும் வந்து அதிருப்தி இருக்கா சார்?
அங்க நான் ஆமா அந்த இடத்துக்கு நான் வரேன் இப்போ. அதாவது அண்டர் the carpet அப்படிம்பாங்க இல்லையா, பிரச்சனை என்ன வந்தாலும் கம்பளத்துக்கு கீழே தள்ளிட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி தான் வந்து dmk இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மதுரையில நேத்துக்கு முந்தா நாள் என்னாச்சு அப்படின்னா, அந்த இருநூறு கோடி ரூபா வீட்டு வரி ஊழல் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. வீட்டு வரி, அதாவது வீட்டு வரிங்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுடைய எவ்வளவு பில்டப் ஏரியாவோ அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் நீங்க வரி கட்டணும். ஆனா பல அதிகாரிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடுக்கு ஐநூறு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் சொல்லிட்டு கம்மியா உங்களுக்கு வந்து வரி விதிச்சுட்டு பாக்கியெல்லாம் பாக்கெட்ல போட்டுட்டு போயிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலயுமே நடக்கிறது தான். ஆனா இது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு இது ஆரம்பிச்சு, இது இது வெளியில வந்து இருபத்தி ஏழாம் தேதி போன மாசம் வெளியில வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போவே நாங்க சொன்னோம் இது வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியா மாறப்போகுது அப்படின்ட்டு. இன்னைக்கு பாருங்க, கரெக்டா ஒரு பெரிய தலைவலியா மாறி போச்சு. முதல்வரே உள்ள நுழைஞ்சு நான் யாரையும் விட போறது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து ரிசைன் பண்ண சொல்லிட்டாரு. ஆல் எல்லா மண்டலத்துல இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் ராஜினாமா செய்யுங்க, ஓடுங்க அப்படின்ட்டாரு அவரு. நீங்க சம்பாதிக்கிறீங்க வருஷா வருஷம்னு சொல்லிட்டு PTRPalanivelThiagarajan உடைய ஒலி நாடா சொல்லுது. அதே மாதிரி டாஸ்மாக்ல பத்து ரூபா வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது கோடி ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்கிறத அவங்க சொல்றாங்க. டிரான்ஸ்பார்மர்ல ஊழல்ல நீங்க சம்பாதிக்கிறீங்க.
பொங்கல் பரிசுல அந்த அமைச்சர் சம்பாதிக்கிறாரு, நாங்க சம்பாதிக்க கூடாதா? நீங்கெல்லாம் கோடி கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு குடும்பம் மட்டும்தான் வந்து ஊழல் பண்ணி சம்பாதிக்கணுமா, கொள்ளையடிக்கணுமா? ஏன் நாங்க ஐம்பது ரூபா சாப்பிட்டா உங்களுக்கு ஏன் வயித்தெரியுது அப்படின்ட்டு dmk காரனே இன்னைக்கு கேட்கறான், dmk தலைமைய. அதைத்தான் நீங்க பார்க்கணும். அப்போ நாளைக்கு இது என்ன ஆக போறது அப்படின்னா, மதுரையை பொறுத்தவரையும் நான் ரொம்ப கிளியரா சொல்றேன், மதுரை கிரவுண்ட் ஸ்லிப்பிங். கட்சியில எந்த இடத்துலயுமே ஒரு ஒருங்கிணைப்பு, இணக்கம், ஒரு கொஹெஷன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கம்பேட்டபிலிட்டின்னு எதுவுமே இல்லாம தாறு மாறா போய்கிட்டு இருக்கு. என் Mkstalin என்ன கட்சி நடத்துறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல சார். அதனால இது இது இந்த மாதிரியான நிகழ்வு மதுரையில அன்று இரண்டு நாட்கள் முன்னால் நடந்த நிகழ்வு கட்சிக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி உள்ளது. கட்சியினுடைய வாக்கு வங்கியை இது கண்டிப்பாக பாதிக்கும்.